Athira Junction இன்றைக்கி மஃபின் கேக்ஸ் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. ஃப்ரிட்ஜில் இருந்தால் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு கப் வெள்ளை சீனி சேர்த்துக்கோங்க. அது நூற்றி இருபத்தஞ்சு கிராம். அதோட ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கோங்க. ஒரு சிட்டிய அளவு உப்பு போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போது ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டு அதை ஒரு சின்ன ஃபில்டரில் போட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அதை மாவில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் அதில் சேர்த்து நல்லா ஸ்பேச்சுலா இல்லை கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுருங்க. அடுத்ததாக நாம் நல்லா கொழுப்புள்ள பால் ஒரு கப் எடுத்திருக்கோம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது எப்படியும் ஒரு இருபது கிராம்லேருந்து நாற்பது கிராமுக்குள்ளே இருக்கும் வெண்ணெய். இதை வந்து நல்லா கிளறி விடுங்க. சூட்டில் வெண்ணெய் உருகிரும். அதை ஃபில்ட்ரு பண்ணி நாம் கலந்து வச்சுருக்க அந்த கலவையில் சேர்த்துருங்க. பட் பவுல் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா வசதியாக இருக்கும். அதனால் நான் பவுல் மாற்றிக்கிட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. நம்மளோட மஃபின் கேக்குக்குரிய மாவு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இப்போ வீட்டில் உள்ள சின்ன சின்ன கிண்ணங்களையே யூஸ் பண்ண போகிறேன். அது மேலே வந்து அந்த கேக் பேக் பண்ணுறதுக்குனே கப் சைஸில் பேப்பர் கப் விற்கிது. அது ரெண்டு ரெண்டு பீஸாக வச்சு அதில் ஒரு அரை பங்கு அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கிறேன். தேவைப்பட்டால் முக்கால் பங்கு கூட ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றி ரெடி பண்ணிவிட்டு கடாயில் மண்ணை போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹையில் வச்சு சூடு பண்ணிவிட்டு அடுத்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. பழைய குக்கர் தட்டு ஏதாவது இருந்தால் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மூணு கப்பையும் உள்ளே வச்சுட்டு நான் மூடி போட்டுடுறேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பொங்கி இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் ஸ்டிக் வச்சு இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டிக்கில் ஒட்டலைன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதோடு நாம் எடுத்துடலாம். இப்போது நம்மளோட மஃபின் கேக் ரெடி ஆயிடுச்சு. இதோட சாஃப்ட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கேக்குகளை விட ரொம்ப மென்மையாக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நாம் ஈஸியாகவே வீட்டில் செஞ்சிடலாம். இதுக்கு மேலே வேணும்னா கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி இல்லாட்டி ஏதாவது நட்ஸ் கூட நீங்கள் போட்டு வேக வைக்கலாம். அவனில் செய்யும் போது உங்களுக்கு இன்னுமே கலர் வந்து ப்ரௌனிஷாக வரும். ஓகே, இந்த மஃபின் கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.